நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களை வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா நம்ம சேலம் மாவட்டம் மேச்சேரி புதன்கிழமை ஆட்டுச்சந்தையில தான் இருக்கோம். அஹ் நம்ம யூடியூப் சேனல் இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இப்போ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்பதான் நம்ம வார வாரம் போடுற வீடியோ தொடர்ந்து இடம்பெறுங்க. வாங்க இந்த வார வீடியோக்குள்ள போய் நம்ம மேச்சேரி சந்தைக்கு என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன விலைங்கிறத நம்ம முழுசா பார்க்கலாம். அஹ் நம்ம இப்போ மேச்சேரி சந்தை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வார சந்தைங்க. வார வாரம் புதன்கிழமை நடக்குது. இதுல பார்த்தீங்கன்னா செம்மறி கிடாய், வெள்ளாடு எல்லாமே வருது. இந்த மேச்சேரி ரக செம்மறி கிடாய் பார்த்தீங்கன்னா ஒரு கடாயோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் விலைக்கு இது எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இந்த கடாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாங்கியிருக்காங்க. இது கோயில் விசேஷங்களுக்காக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஒரு கடாய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் விலைக்கு அப்படியே ஆவரேஜாக இருக்கிறது அஹ் எல்லா கடாயுமே எடுத்துக்கிட்டாங்க. அஹ் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வாட்ட சாட்டமான செம்மறி கடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம், பதினேழாயிரம், இருபத்தி ரெண்டாயிரத்துல இருந்துச்சு கடாய் எல்லாமே. அஹ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கடாய் என்னென்ன விலைங்கிறத நம்ம வரிசையை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு வெள்ளாடுங்க. அஹ் இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா கறிக்காக ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அஹ் வியாபாரிங்க வந்து பார்த்தீங்கன்னா கசாப்பு கடைக்கு இந்த க- கறி இது இந்த கோயில் விசேஷங்களுக்கு அஹ் இது மாதிரி கறிக்காக வேணும் அப்படின்னா கூட நம்ம இது மாதிரி ஆடெல்லாம் வாங்கிக்கலாம். ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாரு. அஹ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லாடு நாலு பல்லாடுங்கிற மாதிரி தான் சொன்னாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஹ் வந்து பார்த்தீங்கன்னா வயசான ஆடு இல்லை, நல்லா இள ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. அஹ் இது மாதிரி வெள்ளாடு வேணும் அப்படின்னா நம்ம பெஸ்டான சந்தை எங்கன்னா நம்ம மேச்சேரி சந்தை தாங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சுக்கிற அஹ் மேச்சேரி சந்தை தாங்க. நம்ம மேச்சேரி சந்தை வந்தீங்கன்னா இப்போ புதன்கிழமை வாரச்சந்தைங்க. அஹ் வெள்ளாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அதிகமான வெள்ளாடு வந்துருந்துச்சு. செம்மறி ஆடும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு வந்துருந்துச்சுங்க. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிடாயோட விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு வியாபாரி. அஹ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம், அஹ் பதினஞ்சு, பதினஞ்சு ஐநூறு வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அஹ் இது மாதிரி வந்து பெரிய கிடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. அஹ் விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாங்க. அஹ் கிடாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய கிடாய் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு கிடாயோட விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் விலை சொல்லியிருந்தாரு வியாபாரி. பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தாரு. அஹ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஐநூறு ஆயிரம் குறைச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அஹ் இது மாதிரி கிடாய் வேணும் அப்படிங்கிற நமக்கு நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாகவே இருக்குது. அஹ் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அதிகமான கிடாய் நிறைய வந்துருந்துச்சுங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஐப்பசி கார்த்திகையில வந்து பார்த்தீங்கன்னா இதே விசேஷம் வரும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா பெருவாட்டான கிடாயெல்லாம் வந்து வருது. அஹ் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு. ஏதோ முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் விலை சொல்லியிருந்தாருங்க வியாபாரி. வந்து பார்த்தோம்னா ஏதோ முன்ன பின்ன ஒரு ஐநூறு ஆயிரம் வரைக்கும் கூட குறைச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கடாய் நிறைய வந்துச்சுங்க. சுத்த கருப்பு கடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தா பாத்துக்கலாங்க. அஹ் இந்த கடாயோட ஒரு கடாய் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு வியாபாரி. அஹ் எதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த கசாப்பு கடைக்கு வேணுங்கிற நண்பர்கள் அஹ் பார்த்தீங்கன்னா இந்த கறி கடைக்கு அஹ் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் வேணும், சில சுத்த க- இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேச்சேரி ரக வளர்ப்பு ஆடுங்க, செம்மறி ஆடு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியோட இருக்கிற ஆடுங்க. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுல கெடா குட்டி இருக்குது, பிறகு குட்டி இருக்குதுங்க. ஆடு குட்டி போட்ட ஆடு இருக்குது, செனை ஆடு இருக்குது. ஆடுலாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெண்டு பல்லு ஆடு, நாலு பல்லு ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேதார ஆடு தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் ஆடு தான், வளர்ப்புக்கு நல்ல தரமான ஆடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி ஆடு குட்டியோட வேணும் அப்படின்னா நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா மேச்சேரி சகர செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. ஒரு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாரு ஒரு வியாபாரி. பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுல பார்த்தீங்கன்னா பிறகு குட்டி இருந்து கெடா குட்டி இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் இருக்கிற குட்டி தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பில்லு எடுக்கிற குட்டி தான், நல்லா மேய்ச்சல் முறையில வளர்த்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இது பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு வேணுங்கிற நண்பர்கள் வந்தா இது போல நல்லா பெருவட்டான கிடாய், நல்லா வாட்ட சாட்டமான கிடாய், நல்லா பெரிய கிடாய், செம்மறி கிடாய் வேணும் அப்படின்னா கூட நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தா இது மாதிரி நல்லா பெருவாட்டான கிடாயெல்லாம் நிறைய வருது, எடுத்துக்கலாங்க. கிடாயோட விலை பார்த்தீங்கன்னா சைஸை பொறுத்துங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம், பதினெட்டாயிரம், பதினஞ்சாயிரம், பதினாறாயிரம், பதினேழாயிரத்துல கிடாய் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா எது உங்களுக்கு பிடிக்குதோ அந்த கிடாய் நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஐநூறு ஆயிரம் வரைக்கும் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசேஷங்களுக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம புதன்கிழமை நடக்கிற மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா பெ பெருவாட்டான கிடாய், நல்லா தரமான கிடாயெல்லாம் எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு ஆடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் தாயாடு தாங்க. கெடா குட்டி இருக்குது, இதுல பிறகு குட்டி இருக்குது, இதுல ரெட்டை குட்டி ஆடு இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி வளர்ப்புக்கு வாங்கி வளர்த்துறங்க வேணுங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தால் இது மாதிரி எல்லாம் குட்டியோட ஆடு வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஆட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாருங்க. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஆடும் ஒரு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளம் ஆடுங்கிற மாதிரி தான் சொன்னாரு. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேராத ஆடு தான், அதெல்லாம் ரெண்டு பல்லு ஆடுங்க, நாலு பல்லு இது மாதிரி ஆடுதாங்கிற மாதிரி. இந்த கடாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருந்தாருங்க வியாபாரி. வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாட்டு கடாய் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த கருப்பு கடாய்ங்க. ஒரு கடாயோட விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கேட்கறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பதினோராயிரத்துக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. இது மாதிரி என்ன ரேட்டுக்கு நம்ம பிடிக்குதோ நம்ம பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்த கருப்பு கடாய்ங்க. விலை பார்த்தீங்கன்னா இது முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொன்னாருங்க. பதினஞ்சாயிரம் சொல்லி ஒரு பதினாலு ஒரு பதிமூன்றரைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த கடாயோட விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி நல்லா பெரிய கடாய் வேணும், சுத்த கருப்பு கடாயெல்லாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தா எடுத்துக்கலாங்க. இந்த கடாயோட விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் சொல்லியிருந்தாரு வியாபாரி. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கடாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்து சொல்லியிருந்தாருங்க. இந்த பெரிய கடாய் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி நல்லா வாட்ட சாட்டமான சுத்த கருப்பு கடாயெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தால் இது மாதிரி நல்ல தரமான கடாயெல்லாம் எடுத்துக்கலாங்க.
விலையும் பார்த்தீங்கன்னா எதுவும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குதுங்க, கொடுக்குறாங்க. இந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பு கிடாய் தான். இந்த கிடாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடாயோட விலை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் சொல்லியிருந்தாங்க. வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. காடு வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கசாப்பு கடை கடைக்காரங்க பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கு கேட்டுருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ஃபைனலாக இருந்தா பதினஞ்சாயிரம்னா பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எதை விலை பார்த்தி எதை பேசுனோம்னா எதை நம்ம முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. எல்லாம் வந்து பாருங்க, விலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல்லு எதுவுமே போடாத கிடாய்ங்கிற மாதிரி தான் சொன்னார். எல்லாமே பார்த்தீங்கன்னா இளங்கடாய்ங்கிற மாதிரி தான் சொன்னார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வியாபாரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வளர்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட்டிங்கிற மாதிரி சொன்னாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குட்டி தான் பிறகு குட்டி, மீதி எல்லாமே வந்து கெடா குட்டிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. இது மாதிரி பண்ணை வளர்ப்புக்கு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இது மாதிரி நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி சுத்த கருப்பு வெள்ளாட்டு குட்டியில எடுத்துக்கலாங்க. ஆறாயிரம் சொன்னாருன்னா ஏதோ ஒரு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த கசாப்பு கடைக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம இது மாதிரி கடாயெல்லாம் வந்து கிடா குட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. இந்த க கோயில் விசேஷங்களுக்கு இதுக்கெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. ஆஹ் இதுல இருக்கிற ஆடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் சொல்லியிருந்தாருங்க. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருந்தாரு. இது மாதிரி ஆடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. எல்லாம் சுத்த கருப்பாடுங்க. வளர்ப்புக்கு சரிங்க, இல்லை கறிக்காக வேணும் அப்படின்னா கூட நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி ஆடெல்லாம் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இலை ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இது வயசான ஆடு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த குட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாருங்க. இந்த ஆட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரி ஒரு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் சொல்லியிருந்தாரு. இவங்க பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஐயாயிரத்தி இரநூறு ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு ஆறு ரூபானா கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுல பார்த்தீங்கன்னா வளர்ப்புகள் பிறவு குட்டி இது கிடா குட்டிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா நம்ம எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த சுத்த கருப்புலாம் வேணும் அப்படின்னா நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறீங்க, இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணிங்க. அப்பதான் நம்ம